அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது மரங்களும் அதோட தெய்வ சக்தியும் பார்க்க போறோம். துளசி செடி. இந்த துளசி செடிங்கிறது விஷ்ணுவோட அம்சமாகும். துளசி செடிக்கு இன்னொரு பெயர் இருக்கு, அது வந்து பிருந்தா. பிருந்தாவனம் உள்ள இடத்துல கண்டிப்பா துளசி செடி இருக்கும். அந்த இடத்துல விஷ்ணு குடியிருப்பாருங்கிறது ஒரு அர்த்தம். அதனாலதான் வீடுகள்ல முற்றத்துல துளசி மாடம் அமைச்சு அந்த துளசியை வந்து நம்ம வழிபட்டு வந்துட்டு இருந்தோம். துளசிக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. இதுல இருந்து வெளிப்படக்கூடிய தெய்வீக அதிர்வுகள் வந்து நோய்களை குணமாக்கக்கூடிய சக்தி துளசிகளுக்கு நிறைய இருக்கு. அதுல 24 மணி நேரமும் ஆக்சிஜன் வெளியிடும். அடுத்த மரம் சந்தன மரம். சந்தன மரமும் விஷ்ணுவோட அம்சமாகும். சந்தனம் சுபகாரியங்களுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பூஜை பொருளாக கூட இருக்கு. இதுல இருந்து தெய்வீக அதிர்வுகள் அதிகமா வெளிப்படுது. இந்த அதிர்வுகள் மன அமைதியும் நம்ம மனசுல குரோத எண்ணங்களை குறைச்சு சாத்விக குணங்களை கொடுக்கும். அடுத்தது அத்தி மரம். அத்தி மரம் தத்தாத்திரேயரோட அம்சமாகும். இதுலயும் விஷ்ணு குடியிருக்காரு. இம்மரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அதிர்வுகள் காந்த அலைகள் அதிகமா இருக்கும். இது சாத்விக குணம் நமக்கு கொடுக்கும். மனம் சாந்தியையும் இந்த மரத்தை அடியில் அமர்ந்து thiyanam செஞ்சா நமக்கு ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். அடுத்தது மாமரம். மாமரம் மகாலட்சுமி அம்சமாகும். இந்த மரத்துல வெளிப்படக்கூடிய அதிர்வீகம் நம்மளுடைய மனசுக்கு அமைதியும் நிம்மதி கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த காரணத்தினாலேயே எல்லா விதமான பூஜைகளையுமே மாவிலைகளை பயன்படுத்துவாங்க. சுபகாரியங்களையும் போதும் வீடுகளை மாவிலை தோரணமா கட்டி தொங்க விடப்படுது. அடுத்தது அரச மரம். அரச மரம் பிரம்மாவோட அம்சமா இருக்கும். இந்த மரத்துல இருந்து ஒரு சாத்விக குணமுடைய அதிர்வுகள் வெளியேற ஆரம்பிக்கும். இதுக்கு கீழே நம்ம விளக்கேத்தி வழிபட ஆரம்பிச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு புத்திர தோஷம் நிவர்த்தியாகும். அதாவது குழந்தை இல்லாதவங்க இந்த வழிபாடு பண்ணிட்டு இருந்தா அவங்களுக்கு சீக்கிரமா குழந்தை கிடைக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது ஆலமரம். ஆலமரம் சிவனோட அம்சமாகும். இந்த மரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அதிர்வுகள் சாத்விக குணமுடையது. இந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து நம்ம thiyanam பண்ணோம்னா நம்ம thiyanam சீக்கிரமா கை கூட ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒன்னான ஆண்மை குறைவை நீக்கக்கூடிய சக்தி இந்த ஆலமரத்துக்கு இருக்கு. இந்த ஆலமரத்தோட விழுதுகளை ஒரு 1 கிராம் அளவுக்கு எடுத்து அதை பால்ல கலக்கி நம்ம சாப்பிட்டுட்டு வந்துட்டு நீங்க இந்த ஆலமரத்துக்கு அடியில பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா ஆண்மை குறைவு சரிப்பட ஆரம்பிக்கும், விஞ்ஞானபூர்வமாகும். அடுத்தது மருதாணி மரம். மருதாணி மரமானது லட்சுமியின் அம்சமாகும். இந்த மரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அதிர்வுகள் சாத்விக குணமுடையது. இந்த மரத்தோட பழங்கள் தூங்கும் போது தலையணைக்கு அடியில வச்சு தூங்கிட்டு இருந்தா கெட்ட கனவுகள் எதுவும் வராது. அடுத்தது ருத்ராட்ச மரம். ருத்ராட்ச மரங்கிறது சிவனோட அம்சமாகும். இந்த மரத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அதிர்வுகள் சாத்விக குணமுடையது. ருத்ராட்ச கொட்டையிலிருந்து உடல்ல அணிய ஆரம்பிச்சோம்னா ரத்தம் சுத்தமாகும், ரத்த அழுத்தம் சீராகும், கோபம் குறையும், மனசுல சாந்தம் உண்டாக ஆரம்பிக்கும். சர்ப்பகந்தி. இந்த மரத்துக்கு அடியில பாம்புகள் வராது. இந்த மரத்தோட குச்சிகள் உடல்ல கட்டி கொண்டா நம்மள பாம்புகள் கடிக்காது.
அடுத்தது நெல்லி மரம். நெல்லி மரமும் விஷ்ணு அம்சமாகும். இந்த மரத்துக்கு சாத்வீக குணமுடைய அதிர்வுகள் இருக்கு. இதை கீழே தம்பதிகள் அமர்ந்து அன்னதானம் செஞ்சால் அன்னதானம் செய்பவர்களுடைய எல்லா விதமான பாவங்களுமே நீக்கப்படுங்கிறது புராணங்கள் சொல்லுது. அடுத்தது வில்வ மரம். வில்வ மரம் சிவனோட அம்சமுடையது. இந்த மரத்தோட இலைகளால சிவனை பூஜிக்க சகல விதமான பாவங்களும் நீங்க ஆரம்பிக்கும். வேப்ப மரம். வேப்ப மரம் சக்தியின் அம்சமா இருக்கும். இந்த மரத்தை அதிர்வுகள் சாத்விக குணமும் மனதுக்கு நிம்மதியும் கொடுக்கும். இந்த மரத்தை சுத்தி மஞ்சள் குங்கும பூசி மங்கள ஆடைகளை கட்டி மாலை சூட்டி மரத்தை வலம் வந்து வணங்கி வர சக்தியோட அருள் நமக்கு ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது கருவேல மரம். இந்த மரம் தீய அதிர்வுகளை வெளிப்படுத்தும். இந்த மரத்தோட காய் வேர்கள் மந்திரவாதிகள் வந்து தவறான காரியங்களுக்கு பயன்படுத்துவாங்க. பொதுவா பேய் பிசாசுங்க இந்த மரத்துல குடியிருக்குன்னு சொல்லி ஐதீகம் இருக்கு. காட்டு மரம். காட்டு வேம்பு பிரம்மாவின் அம்சமாகும். ஒரு சிலர் இதை விஷ்ணு அம்சம்னு சொல்றாங்க. இந்த மரம் ஒரு சாத்விக குணம் நமக்கு வெளிப்படுத்தும். இதற்கு கீழே நம்ம தபம் பண்ணால். அசோக மரம் சாத்விக அதிர்வுகளை வெளிப்படுத்தும். புளிய மரம் தீய அதிர்வுகளை வெளிப்படுத்தும். புளிய மரத்தின் நிழல்ல நோய்கள் உண்டாகும். புளிய மரங்கள்ல பேய் பிசாசுகள் தங்கி இருக்கும் என்பது ஐதீகம். அதனாலதான் யாருமே புளிய மரத்துக்கு அடியில உட்காந்து படுத்து தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மாதுள மரம். மாதுள மரம் லட்சுமி அம்சமாகும். இந்த மரத்துக்கு வெளிப்படும் அதிர்வுகள் சாத்விக குணமுடையது. இந்த மரத்தின் கீழே விளக்கு ஏற்றி தம்பதிகள் வலம் வர தம்பதிகளிடையே அந்யோன்யம் ஏற்பட ஆரம்பிக்கும். சாத்வீக குணமுடைய மரங்களை எப்பயுமே அந்த மரத்துக்கு அடியில நம்ம thiyanam பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம மனசுல உள்ள குரோத எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சு மன நிம்மதி கிடைக்கும். நம்ம ஏதாவது ஒரு முடிவுகள் எடுக்கணும், அந்த தெளிவான முடிவுகளை இல்லாம நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதுக்கு சரியான வழி கிடைக்கலன்னா இப்ப சொன்ன மரங்களுக்கு அடியில போய் உட்காந்து நீங்க thiyanam பண்ண ஆரம்பிங்க. சாத்வீக குணமுடைய மரங்களுக்கு அடியில் நம்ம thiyanam பண்ணும்போது நம்மளால ரொம்ப விரைவாவே நமக்கு சரியான முடிவுகள் நம்மளால எடுக்க முடியும். மிக்க நன்றி.